Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை நான் இந்த அருமையான காலையிலே வாழ்த்துகிறேன். உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாவது நிருபம் 9வது வசனம். ஏனெனில் அவர்கள்தாமே எங்களை குறித்து உங்களிடத்தில் நாங்கள் அடைந்த பிரவேசம் இன்னதென்பதையும், ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்திற்கு மனம் திரும்பினதையும், ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிள் ரொம்ப அழகா சொல்லுது, ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இவர் ஜீவனுள்ள தேவன், மெய்யான தேவன். சகோதர சகோதரிகளே, நாம் ஆராதிக்கிற இயேசு ஜீவனுள்ள மெய்யான தேவன். அவருக்கு மகிமை. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் மெய்யான தேவன். அவர் ஜீவனுள்ள மெய்யான தேவன் என்று வேதம் சொல்லுது. ஆமென். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசுவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த தேவன் He is true God. உண்மையான கடவுள், உண்மையான தேவன். அவர் ஒருவரே தேவன். தேவர்களுக்கெல்லாம் தேவனாக அவர் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஜீவனுள்ள மெய்யான தேவன். ஆம், உங்களுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். உங்கள் தேவன் யார் என்றால் ஜீவனுள்ள மெய் தேவன். ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு. பாருங்க, ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு. நீ யாருக்கு ஊழியம் செய்யணும்னா ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு நீங்க ஊழியம் செய்யுங்கன்னு உங்களை நான் உற்சாகப்படுத்துறேன். ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு நீங்க பணிவிட செய்யுங்கன்னு நான் உங்களை உற்சாகப்படுத்துறேன். ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு நீங்க எப்போதும் ஊழியம் செய்ய உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் சித்தத்தை செய்கிற பிள்ளைகளா வாழுங்க. அவரை உயர்த்துகிற மக்களா இருங்க. நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடம் மனம் திரும்பினீர்கள். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய கிருபையினாலே நாம் விக்கிரகங்களை விட்டு அவரிடத்துல மனம் திரும்ப உதவி செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்புள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்துல உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்திற்கு மனம் திரும்பினீர்கள் என்று வேதம் சொல்லுகிறதற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஜீவனுள்ள மெய்யான தேவனாய் நீர் இருக்கிறீர். அந்த ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்ய விக்கிரகங்களை விட்டு மனம் திரும்ப எங்களுக்கு கிருபை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். கர்த்தர் எங்களை பலப்படுத்துங்க. இரத்தத்தில் மூடி மறையுங்க. உம்முடைய தயவுள்ள சித்தத்தை நிறைவேற்றுங்க. பொறுப்புள்ள கரங்களில் எல்லாவற்றையும் தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவருக்கு மகிமை. கர்த்தர் உங்களோட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.